Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: அரைகுறையாக அல்ல, முழுமையும் பெறுவீர்கள். ஆதார வசனம் மார்க் 7ஆம் அதிகாரம் 27வது வசனம். எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். மகத்துவமானவரின் மக்களே, அவர் தன்னை பற்றி வெளிப்படுத்தாவிட்டால் நமக்கு ஏதும் தெரியாது. அவர் தாம் எப்படிப்பட்டவர் என்பதை அவரே நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். நமக்கு அவர் என்ன செய்தார் என்று நாம் சொல்ல முடியுமே தவிர, அவர் நமக்கு தம்மை எப்படிப்பட்டவராக வெளிப்படுத்தினார் என்பதை சொல்ல முடியுமே தவிர, அவர் யார், அவர் தனித்தன்மை முழுமை என்ன என்பதை அவரே வெளிப்படுத்தினால் ஒழிய நாம் அறிந்து கொள்ள முடியாது. முழுமையும் ஒருவராலும் அறிந்து கொள்ள முடியாது. ஆவியானவர் திருத்துவத்தின் மூன்றாவது நபராக இயேசுவை பற்றி அவர் செய்த கிரியைகளை விவரிக்கிறார். சங்கீதம் 19:1 மகத்துவத்தை பாருங்கள். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது. வாய் பேசாதவைகள், சத்தமிடாதவைகள் அமைதியாக அவருடைய மகத்துவங்களை பேசாமல் பேசுகிறது. அவர் எல்லாவற்றையும் செய்தார் என்று சொல்லவில்லை, நன்றாய் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். அவர் படைத்தவைகளை உண்டாக்கியவர்களை பார்த்து நல்லது நல்லது என்று கண்டார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம். அவர் உண்டாக்கினவைகளை அல்லது மாற்றினவைகளை இனி ஒரு நபர் குறுக்கிட்டு இதில் கொஞ்சம் மாற்றம் செய்யலாம் என்பதற்கு இடமே இல்லை. எல்லாம் முழுமை, முற்றிலும் முழுமை. அவர் ஏற்படுத்தின ரட்சிப்பு முழுமை. இதில் கொஞ்சம் மாற்றம் தேவைப்படுகிறது என்று சொல்ல யாருக்கும் அதிகாரமில்லை, சொல்லவும் முடியாது, சொல்ல அவசியமில்லை. ஏன் பிசாசே சொல்ல முடியாது. யோபு 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் அவர் செய்த காரியத்தை பிசாசு முழுமையாக சொல்லுகிறார். தேவனை பார்த்து பிசாசு கேட்கிறான், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. இதன் பொருள், அவர் கொடுக்கும் பாதுகாப்பு முழுமை, 100% உத்தரவாதம். பிசாசு உள்ளே நுழைய முடியாது, முடியவில்லை. அவர் கொடுக்கும் ஆசீர்வாதம் 100% பர்ஃபெக்ட். அதை தடுத்து நிறுத்த எவராலும் முடியாது. ஒரு நன்மையும் குறைவு படுவதில்லை. எல்லாம் முழுமை. He is perfect, his works are perfect. இப்படிப்பட்ட தேவனைத்தான் நாம் தொழுது கொள்கிறோம். அவர்தான் நமக்குள்ளே சிங்காசனமிட்டிருக்கிறார். இவர் உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் செய்ய நினைத்தது தடைபடவே படாது. யோபு 42:2. அரைகுறையாக செய்துவிட்டு போகிறவர் அல்ல. கொஞ்சம் ஆரம்பித்து விட்டு பின் நீயே பார்த்துக்கொள் என்று நம்மிடம் சாட்டிவிட்டு ஓடுபவரும் அல்ல, ஓய்வெடுப்பவரும் அல்ல. அதே போல உபத்திரமோ வியாகுலமோ பாடுகள் வழியாக நம்மை நடத்த வேண்டும் என்று முடிவு வந்துவிட்டால், சூழ்நிலைகளை அனுமதித்து விட்டால், பிசாசன் தடையை போட்டுவிட்டால், அல்லது நீதியின் பிரகாரம் நடக்க வேண்டும் ஆகிவிட்டால், அதை முழுமையாக கடந்து வர செய்வார். சங்கீதம் 84:6.
அதன் வழியாக நம்மை நடத்துவார். ஆனால் அதன் தாக்கம் நம்மை தாக்காதவாறு அதிலே அமிழ்ந்து போகாதபடி காப்பார். ஏசாயா 43:2 நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன்பேரில் பற்றாது. கேட்டீர்களா? ஆறுகளை, தண்ணீர்களை, தீயை கடக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்தால் கடக்கத்தான் வேண்டும். உன்னை அப்படியே அலாக்காக தூக்கி கொண்டு போவேன் என்று சொல்லவில்லை. நான் உன்னோடு இருப்பேன், அத்தனையும் கடக்க செய்து உன்மேல் ஒரு தாக்கமும் இல்லாதவாறு நீ அக்கினிக்குள்ளேருந்து வெளியே வந்தவனா என்று சொல்லாதபடிக்கு ஒரு முடியோடு கருகாது. அப்படி உன்னை வெளியே கொண்டு முழுமையாக கடந்து வர செய்வேன், நீதியை நிறைவேற்றுவேன் என்கிறார். குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. வாலிப பிள்ளை இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, சொன்னபடி கேட்கிறான். நோயின் தாக்கம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, கொஞ்சம் குறைந்து வருகிறது என்று எவைகளெல்லாம் குறிப்பிட்டு பின் இவைகள் முழுமை பெறுமோ பெறாதோ என்று சந்தேகத்துடன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவைகள் அனைத்தும் முழுமை பெறும். பரிபூர்ண சுகம் உண்டாகும். முற்றிலும் பிள்ளை திருந்தி அவர்கள் உன்னுடைய வழிக்கு வருவான், தேவ வழிக்கு வருவான். ஆம், அவர் எல்லாவற்றையும் நன்றாக செய்தவர், செய்கிறவர், செய்ய போகிறவர். உங்கள் வாழ்விலும் செய்வார். உங்களுடைய நீதி, பரிசுத்தம், உங்களுடைய பக்தி, நீங்கள் செலுத்தக்கூடிய காணிக்கை இவற்றை பார்த்து செய்வதில்லை. அதை செய்ய வேண்டும், கட்டாயம் வேண்டும். அதுக்கு அவர் மார்க் போடுவதில்லை. அவர் பாரபட்சமற்ற தேவன், அவர் நீதி உள்ளவர், அவர் எதை தொட்டாலும் பர்ஃபெக்டாக முடிப்பவர். ஒரே ஒரு தகுதி உங்களிடம் எதிர்பார்க்கிறார். நான் அவருடைய பிள்ளை, அவர் என் தகப்பன், அவர் எனக்கு செய்தே தீருவார். மரண பரியந்தம் என்னை காப்பாற்றுவார். அவர் வாக்கு கொடுத்தவர், சத்தியபரர், நீதிபரர், நிறைவேற்றியே தீருவார் என்பதில் உறுதியாக இருக்கிறீர்களா என்பதுதான். தாவீது இந்த நிலையில் நின்றான். எத்தனை எதிர்ப்பு, பகைஞருடைய உச்சக்கட்ட வேட்டை, அத்தனையும் முழுமையாக விடுதலை கொடுத்து வெற்றி சிறக்க பண்ணி சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார். சங்கீதம் 18 வாசித்து பாருங்கள், எல்லாம் உங்களுக்கு புரியும். யோபுவின் பின்னிலைமையை பாருங்கள், முழுமையாக்கினார். முந்தின சீரை பார்க்கல் உங்களது பிந்தின சீர் நற்சீர் உண்டாகச் செய்வேன் என்றார். உண்டாக்கினாரே, நம்பினவர்களுக்கு உண்டாக்கினார், செய்தே முடிப்பார். சங்கீதம் 71:21 என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் என்று சங்கீதக்காரர் அறிக்கை செய்தார். அது ஏன் மறுபடியும் தேற்றுகிறார்? குறைவு குற்று இருப்பதையெல்லாம் நிறைவு செய்வதற்காக. மறுபடியும் பெருக பண்ணி, அவருடைய மேன்மையை பெருக பண்ணி, நம்முடைய மேன்மையை பெருக பண்ணி, நம்முடைய விசுவாசத்தை பெருக பண்ணி, உறுதியை பெருக பண்ணி, அவருக்குள்ளே இருக்கக்கூடிய நிலைத்தன்மையை பெருக பண்ணி தேற்றுவீர், தேற்றுவீர், முழுமையாக்குவீர். நம்மையும் முழுமையாக்குவார், நம் மூலமாக செய்வதையும் முழுமையாக்குவார், நமக்கு செய்வதையும் முழுமையாக்குவார். இதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி.
என்று சங்கீதக்காரன் அறிக்கை செய்கிறான். முடியாதை முடியும் என்று கையில் எடுத்து முழுமையாக செய்து முடிப்பார். அவர் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர். ரட்சிப்பில் அரைகுறை இல்லை, கல்வாரியில் அரைகுறை இல்லை. உங்களது வாழ்வில் ஒவ்வொரு நிலையும் முழுமையாக்கி தருவார். திடன் கொள்ளுங்கள். உலகம் சொல்வதை, உங்கள் மூளை சொல்வதை கேளாதீர்கள். சாத்தானின் பொய்களை அப்புறப்படுத்துங்கள். தேவ வார்த்தை என்ன சொல்லுகிறது அதையே பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் கொடி ஏற்றப்படும், யாவரும் பார்க்க வண்ணம் ஏற்றப்படும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் உண்மையாக இருக்கவில்லை, ஆனால் நீர் உண்மையுள்ளவராயிருக்கிறீர். உண்மையுள்ள உங்களோடு நாங்கள் ஒட்டி கொண்டோம். ஆகையால் நாங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஒன்றும் எங்களுக்கு குறைவுபடுவதில்லை என்று இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.